ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாழ்வக. ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க, நாதந்தாள் வாழ்க வாழ்க. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி காற்று ராசி, உபயராசி, மிதுன ராசி. இந்த ராசியில் திருவாதிரை ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை அனுக்கிரகப்பட்ட ராகு பகவானின் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள இந்த ராகுவி நட்சத்திரம் அமைந்துள்ளது. இந்த நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் பொய் பேசுபவர்களாய் இருக்கின்றார்கள், புகழ் உடையவர்களாய் இருக்கின்றார்கள், செல்வ நிலையில் குறைவுடையவர்களாய் இருக்கின்றார்கள், கொடிய சண்டையை உடையவர், சுத்தமுடையவராய் இருக்கின்றார்கள், அழகான தலைமுடியை உடையவர், சிவந்த கண்களையும் உடையவர், வலிமையான உடல் பலத்தையும் மனபலத்தையும் உடைய முன் கோபம் உடையவர், உறவு அதிகம் உடையவர், உயர்ந்த மூக்கின உடையவர், யாவருக்கும் தனவனாயிருப்பா, புதியவரிடம் எழுதி நட்பு கொள்ளவும் தயங்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் உயர் நிலைக்கடைய உயர்ந்த நிலைக்கு செல்ல இவர்கள் சிவ வழிபாடு செய்வது உத்தமம். திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் தில்லை நடராஜ சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சென்று அங்குள்ள ஆருத்ரா தரிசனம் பார்ப்பது யோகம் தரும். மேலும் இவர்கள் அடிக்கடி சிதம்பரம் சென்று வரும் பொழுது யோகம் விருத்தியடையும். இவருடைய டிபி, இவருடைய போனு, இவருடைய கார் என்று சொல்லக்கூடிய இடங்களில் நாய் படத்தை வைத்துக் கொள்ளலாம், அல்லது தெருநாய்களுக்கு உணவிட்டு வழங்கலாம், அல்லது இவர்கள் வீட்டில் நாய் வளர்த்து அதுக்கு நாய்களுக்கு பராமரிக்கும் பொழுது நாய்கள் மூலமாக இவருக்கு யோகம் விருத்தடைஞ்சு வாழ்வில் உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். அதிர்ஷ்ட மரமாக ம மரமாக மரமாக கருதப்படும் போது இப்பூமியில் கருங்காலி செங்கருங்காலி மரமே அதிர்ஷ்ட மரமாக கருதப்படுகிறது. இவர்கள் இருபத்தி இரண்டு செங்கருங்காலி மரக்குச்சிகளை வீட்டில் வைத்து ஒரு பூசையர் வைத்து பார்க்கலாம், தொட்டு வணங்கலாம். அதற்கு வழிபட்டு வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் அதிர்ஷ்ட பறவை என்று சொல்லும் பொழுது இவர்கள் அன்றில் பறவை என்று சொல்லக்கூடிய பறவையை அன்றல் அன்றல் பறவையை இவர்கள் வீட்டில் வளர்க்கலாம், யோகம் விருத்தியாகும். ஓம் நமச்சிவாய வாழ்க. மேலும் இவர்கள் ஒவ்வொரு நாளும் ஓம் நமச்சிவாய வாழ அந்த மந்திரத்தை சொல்ல வரும்பொழுது யோகம் இன்னும் இவர்களுக்கு வாழ்க்கையில் விருத்தி அடைத்து கொண்டே இருக்கும். மேலும் இவர்கள் அதிர்ஷ்ட கலரான வெள்ளை கலரை உபயோகப்படுத்தி வரலாம், யோகம் விருத்தியாகும். உறவுகளிடம் இவர்கள் எப்பொழுதுமே எமோஷன் ஆகக்கூடாது. ஏன்னா இவர்கள் முற்பிறவியில் உறவுகளுக்கு துரோகம், கணவன் கணவனாக இருந்தவர்கள் மனைவிக்கு துரோகம் செய்தவர்களாகவும், மனைவியாக இருந்த கணவன் துரு உறவுகளிடம் இவர்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இவர்களுடைய அன்பை எதிர்பார்க்க முடியாது இப்பிறமையில். சுக்கிரனின் கர்மா பகுதி என்பதால் இவர்கள் ஆடை உடுத்துவதில் நீட்டாக இருப்பார்கள், ட்ரெஸ் பண்ணுவதில் தயங்க மாட்டார்கள், ஃப்ரெஷ்ஷாக எப்பொழுதும் இருப்பார்கள், செண்டு யூஸ் பண்ணுவார்கள், நல்ல ஆடை அணிகளை அடைவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பௌர்ணமி நிலவு வரும் நேரமெல்லாம் சந்திரனை பார்ப்பது நல்ல யோகத்தை தரும், மனசுக்கு தெம்பை தரும். மேலும் இவர்கள் சந்திரன் வரும் நாளில் பௌர்ணமி நாளில் நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் சந்திரனுக்கு முன்னாடி வைத்து ஓம் சோமநாதரே போற்றி, ஓம் சந்திரர் பகவானே போற்றி என்று அந்த வாட்டரை எடுத்து தலையில் தெளித்து கொள்ள, முகத்தில் தெளித்து கொள்ள ஒரு ஃப்ரெஷ் கிடைக்கும். அதன் மூலம் இவர்கள் ஒரு விருத்தியாகும். மேலும் அந்த மூன்றாம் பிறை என்று சொல்வது, மூன்றாம் பிறையை இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது மங்காத புகழுடன் செல்வமும் பெற்று செல்வாக்கும் பெற்றவராய் வருவார். அந்த மங்காத பொழுது பார்க்கும் பொழுது அன்றைய நாளில் ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க, நாதன்தாள் வாழ்க வாழ்க என்ற மந்திரத்தை இவர்கள் சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த பௌர்ணமி நிலவை பார்த்து அந்த ஒரு குண்டானி வைத்திருக்கும் தண்ணியை இவர் முகத்தில் தேய்த்தி அடித்து கொண்டு வரும்பொழுது யோகம் வெறுத்தென்று வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். அதிர்ஷ்ட கலர் என்று பார்க்கும்போது ஒயிட் கலர். அந்த ஒயிட் கலரை இவர்கள் வீட்டில் அல்லது ஆபீஸ் ரூமில் காரில் ஒயிட் கலராக பயன்படுத்தும் பொழுது யோகம் பெருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகங்கள் ஏற்படும். எப்பொழுதுமே இவர் மனக்கவலையாக இருப்பார்கள். இவர்கள் மனக்கவலை நீங்க அடிக்கடி மணக்குள விநாயகர் என்று அழைக்கப்படும் துச்சிருச்சுள்ள உச்சி பிள்ளையாரை சென்று வழிபட்டு அங்குள்ள விநாயகருக்கு முதுகுக்கு பின்புறமாக உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேகிதாபய சுவாகா என்று அந்த விநாயகருக்கு முதுகு பின்புறம் இந்த மந்திரத்தை பதினாறு முறை சொல்ல வரும் பொழுது வாழ்க்கையில் செல்வாக்கு யோகம் பெற்று செல்வ குவிகளை பெற்று குபேரனா வருவது உண்மை. சிவ வழிபாடு அடிக்கடி செய்யலாம். தில்லை நடராஜர் ஆலயம் சென்று வழிபட்டு வரும்பொழுது யோகம் விருத்தடையும். பஞ்சபூத நீர் தத்துவம் என்பதால் இவர்கள் நீர் தத்துவம் என்பதா இவர்கள் நீர் அபிஷேகத்தை கலந்து கொள்ள வேண்டும். நீரை அதிகமாக இவர்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. திருநாயிலுக்கு உதவி செய்வர். கேழ்வரகு கம்பும் களி கூழும் இவர்களை சாப்பிடலாம். மற்றவர்கள் தானமாக உதவி செய்யலாம். யோகம் விருத்தியாகும். சிவ சித்திரை மாதம் வரும் திருவாதிரை நட்சத்திர நாளில் தில்லை நடராஜர் ஆலயம் சிதம்பரம் சென்று அந்த ஆலயத்தில் அவர்கள் முடிந்தளவு நீங்கள் நெய் சாதம் சிவபெருமானுக்கு வைத்து படைத்து அந்த பா சாதத்தை மற்றவர்களுக்கு நீங்கள் உணவாக கொடுத்து வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தி அடையும். மேலும் நீங்கள் அடிக்கடி சிவாலயம் சென்று வழிபடுவதும் நந்தி வழிபாடு செல்வதும் யோகம் விருத்தி அடையும். ஓ நமச்சிவாய வாழ்க வாழ்க என்று நீங்கள் சொல்ல வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். மேலும் நீங்கள் பஞ்சபூத நீர் தத்துவம் என்பதா திருவானைக்காவல் திருச்சியில் உள்ள திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி ஆலயம் சென்று அந்த ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தை இரண்டு மாங்காய் வாங்கி சென்று அந்த இரண்டு மாங்காவை பெருமானுடைய பாதத்தில் வைத்து அந்த இரண்டு மாங்காய் வீட்டில் கொண்டு சமைத்து நீங்கள் சாப்பிட்டு வர யோகம் விருத்தடையும். அங்குள்ள ஜம்பிகேஸ்வரர் ஆலயத்தில் ஊறும் நீரை உங்கள் தலையில் தெளித்து கொள்ள ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் ராகு பகவானே போற்றி, ஓம் சிவாயா நமக என்று சொல்லி தெளித்து வரும்போது நீர் தத்துவங்கள் பெருகி பணம் கட்டுக்கட்டாய் பெருகக்கூடிய ராஜயோகத்தை இந்த திருவானைக்காவல் ஜம்பிகேஸ்வரர் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க ஆயத்தமாக இருப்பா. இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்களுடைய யோக சித்தர் என்று அழைக்கும் பொழுது அதே சிதம்பரத்திற்கும் திருமூலரை சென்று வழிபட்டு வரலாம். ஒரு வியாழக்கிழமை சென்று வழிபட்டு வரலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலங்களையும் சென்று வழிபட்டு வரும்பொழுது யோகம் பெருத்தடையும். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் குரு துரு குரு வசி ஸ்ரீ திருமூலரே நமக. ஓம் ஸ்ரீம் குரு துரு குரு வசி ஸ்ரீ திருமூலரே நமக என்று திருமூலர் மந்திரத்தை நீங்கள் சிறப்பாக தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை பாட்டாக பாமாலையா பாடி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் செல்வாக்கு யோகம் ஏற்பட்டு மிகப்பெரிய தனவந்தராய் இப்பிறவியில் இந்த திருவாதிரை நட்சத்திரங்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.